Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
செழிப்பான காடுகளில் அர்ஜுன் என்ற புத்திசாலி மான் ஒன்று வாழ்ந்து வந்தது. அவர் பல பருவங்கள் காடுகளில் சுற்றித் திரிந்தார். தனது கூர்மையான புத்திசாலித்தனத்தாலும் தந்திரமான மனதாலும் ஆபத்துக்களை தவிர்த்து வந்தார். ஒரு நாள் அர்ஜுன் தனது அறிவை தனது இளம் குட்டியான ஆரவுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இது என்று முடிவு செய்தார். காடுகளில் உயிர் வாழ்வதற்கு வேகமும் வலிமையும் மட்டுமல்ல, புத்திசாலித்தனமான சிந்தனையும் தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். இவ்வாறு 5 குறிப்பிடத்தக்க சம்பவங்கள் மூலம் தான் கற்றுக்கொண்ட பாடங்களை ஆரவுடன் பகிர்ந்து கொள்ளத் தொடங்கினார். அவர்கள் ஒரு புல்வெளியில் அமைதியாக மேய்ந்து கொண்டிருந்த போது சிறுத்தையின் இடி முழக்கம் கேட்டது. ஒரு கடுமையான சிறுத்தை திடீரென்று புதர்களில் இருந்து குதித்தது. அதன் கண்கள் மான் மீது பதிந்தன. அர்ஜுன் ஆரவிடம் கிசுகிசுத்தார், கவனமாக கேள் மகனே. சில சமயங்களில் மிகப்பெரிய ஆயுதம் வலிமை அல்ல, ஆனால் புத்திசாலித்தனம். வேகமாக யோசித்த அர்ஜுன் ஆரவ்வை ஒரு அடர்ந்த காட்டை நோக்கி அழைத்துச் சென்றான். சிறுத்தை அவர்களை பின்தொடர்ந்தபோது அர்ஜுன் முச்செடிக்குள் நுழைந்தார். ஆரவ் நெருக்கமாக பின்தொடர்ந்தார். சிறுத்தை அடர்ந்த அடிமரத்தில் செல்ல முடியாமல் அவற்றை பார்வையிழந்தது. அவர்கள் திடீரென காணாமல் போனதால் சிறுத்தையை குழப்பி புதர்கள் நிறைந்த புதர்களுக்குள் நுழைந்தனர். அவர்கள் மறைந்தபோது அர்ஜுன் பாம்பியிடம் கிசுகிசுத்தார், ஆபத்தை எதிர்கொண்டால் விரைவான சிந்தனை நமது மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். நினைவில் இருங்கள் ஆரவ், அர்ஜுன், உன் சுற்றுப்புறத்தை அறிந்து அவற்றை உனக்கு சாதகமாக பயன்படுத்தினால் உன் உயிரை காப்பாற்ற முடியும். ஆபத்து காலங்களில் அமைதியாக இருப்பதும் விரைவாகச் சிந்திப்பதும் அவசியம் என்று அர்ஜுன் பாம்பியிடம் விளக்கினார். தங்கள் சுற்றுப்புறங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதன் மூலம் அவர்கள் வேகமாக வேட்டையாடுபவர்களை கூட விஞ்சிவிட முடியும். ஒரு நாள் அவர்கள் உணவுக்காக தேடிக் கொண்டிருந்த போது ஒரு தந்திர நரியை எதிர்கொண்டனர். எச்சரிக்கையாக இரு ஆரவ் என்று எச்சரித்தான் அர்ஜுன். தோற்றங்கள் ஏமாற்றக்கூடியவை. சில சமயங்களில் நட்பின் போர்வையில் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் வருகின்றன. நரி தேன் கலந்த வார்த்தைகளுடன் அவர்களை அணுகி அவர்களுக்கு ஏராளமான உணவளிக்கும் நிலத்தை காட்ட முன்வந்தது. ஆனால் அர்ஜுன் ஆபத்தை உணர்ந்து நரியின் வாய்ப்பை பணிவுடன் மறுத்துவிட்டார். அவர்கள் வெளியேறத் திரும்பியதும் நரி தனது உண்மையான நோக்கத்தை வெளிப்படுத்தியது. ஆரவ்வை நோக்கிச் சென்றது. மின்னல் அனிச்சைகளுடன் அர்ஜுன் தனது குட்டியின் முன் பாய்ந்து ஆரவ் தப்பிக்க அனுமதித்தார். நினைவில் இருங்கள் ஆரவ், அர்ஜுன் மூச்சு திணறினார். உன் உள்ளுணர்வை நம்புங்கள். முகஸ்துதியின் முகத்தில் கூட உங்கள் பாதுகாப்பை குறைக்க வேண்டாம்.
ஒரு மழை நாளில் வன நதி பெருக்கெடுத்து ஓடியது. அதன் நீரோட்டங்கள் வேகமாகவும் ஆபத்தானதாகவும் மாறியது. இது ஆரவ் தழுவலில் ஒரு பாடம். வாழ்க்கையில் நீங்கள் கடக்க முடியாததாக தோன்றும் தடைகளை சந்திப்பீர்கள். ஆனால் படைப்பாற்றல் மற்றும் விடாமுயற்சியுடன் நீங்கள் ஒரு வழியைக் காணலாம் என்று அர்ஜுன் கூறினார். உதிர்ந்த கிளைகள் மற்றும் இலைகளில் இருந்து ஒரு தற்காலிக படகை அர்ஜுன் வடிவமைத்தார். ஆரவ் அவர்கள் கொந்தளிப்பான நீரை கடக்கும்போது அருகில் இருக்கும்படி அறிவுறுத்தினார். ஆறு அவர்களை துடைக்க முயன்றாலும் அவர்கள் பாதுகாப்பாக எதிர்கரையை அடைந்தனர். நினைவில் கொள்ளுங்கள் மகனே அர்ஜுன், நீங்கள் பெட்டிக்கு வெளியே சிந்திக்கவும் ஆபத்துக்களை எடுக்கவும் தயாராக இருந்தால் எப்போதும் ஒரு தீர்வு இருக்கும். ஒரு ஆற்றின் அருகே ஆராய்ந்து கொண்டிருந்த அர்ஜுன் மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு முதலை பதுங்கிக் கொண்டு துள்ளிக் குதிக்க காத்திருப்பதைக் கண்டான். அவர் விரைவாக ஒரு திட்டத்தை வகுத்து அவர்கள் பாதுகாப்பாக கடக்கக்கூடிய ஆழமற்ற பகுதிக்கு பாம்பியை அழைத்துச் சென்றார். அடாப்டிபிலிட்டி முக்கியம் பாம்பி, அர்ஜுன் கூறினார். நாம் நெகிழ்வாக இருக்க வேண்டும் மற்றும் நமது சுற்றுப்புறங்களுக்கு ஏற்ப இருக்க வேண்டும். ஒரு நிலமொழி இரவில் அவர்கள் பசியுடன் இருந்த ஓநாய்களின் மீது தடுமாறினர். இத்தகைய முரண்பாடுகளுக்கு எதிராக வலிமை மட்டுமே வெற்றி பெறாது, ஆரவ், அர்ஜுன் எச்சரித்தார். ஆனால் ஒற்றுமை மற்றும் மூலோபாயம் அலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றும். அர்ஜுன் ஆரவை ஒரு பாறை வெளிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர்கள் நெருங்கி வரும் ஓநாய்களுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியும். மூட்டை மூடியவுடன் அர்ஜுன் அவர்களின் இயக்கங்களை ஒருங்கிணைத்து கணக்கிடப்பட்ட சூழ்ச்சிகளுடன் ஓநாய்களை பின்னுக்குத் தள்ளினார். நினைவில் இருங்கள் ஆரவ், என்று அர்ஜுன் கூறினார். இக்கட்டான காலங்களில் உங்கள் கூட்டாளிகளை நம்பி ஒரு பொதுவான இலக்கை நோக்கி ஒன்றிணைந்து செயல்படுங்கள். அவர்களின் இறுதிப் பாடத்தில் அர்ஜுன் அவர்களின் மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொண்டார். ஒரு திறமையான வேட்டைக்காரன் கொடிய வில்லுடன் ஆயுதம் ஏந்தியவன். பொறுமையும் தந்திரமும் தான் இப்போது எங்களின் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும் ஆரவ் என்று அர்ஜுன் கிசுகிசுத்தான். சில நேரங்களில் உங்கள் எதிரியை நேரடியாக எதிர்கொள்வது அல்ல, மாறாக அவர்களை விஞ்சுவதுதான் சிறந்த செயல். அர்ஜுன் வேட்டைக்காரனை ஒரு பொறிக்குள் இழுக்க ஒரு திட்டத்தை வகுத்தான். அவரது புலன்களை குழப்பி அவனை வழுதவரச் செய்ய ஏமாற்று வித்தைகளை பயன்படுத்தினான். வேட்டைக்காரன் அவர்களின் வலையில் விழுந்ததால் அர்ஜுனும் ஆரவும் கண்ணுக்குத் தெரியாமல் காயமின்றி நழுவினர்.
நினைவில் கொள்ளுங்கள், மகனே, அர்ஜுன் கூறினார், புத்திசாலித்தனமான சிந்தனை மற்றும் மூலோபாய திட்டமிடலின் ஆற்றலை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவர்களின் இறுதிப் பாடத்தில் சூரியன் மறைந்தபோது, பாம்பி தனது தந்தையை புதிய புகழுடனும் புரிதலுடனும் பார்த்தார். ஒவ்வொரு சம்பவத்தின் போதும் ஆரவ் தனது தந்தை அர்ஜுனிடம் இருந்து உயிர், விவேகம் மற்றும் தைரியம் பற்றிய மதிப்புமிக்க பாடங்களை கற்றுக்கொண்டார். அவர்கள் பரந்த மற்றும் அதிசயமான காட்டில் பயணம் செய்தபோது, ஆரவ் ஒரு புத்திசாலி மற்றும் பலமான மானாக வளர்ந்தார். முன்னால் உள்ள சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருந்தார். அவர்களின் சாகசங்கள் பல இருந்த போதிலும், தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான பிணைப்பு பிரிக்க முடியாததாக இருந்தது. இது குடும்பத்தின் நீடித்த வலிமைக்கும் காட்டு ஞானத்திற்கும் ஒரு சான்றாகும்.